Hello guys, welcome to SV Education. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 10th standard 5 mark important question சீரிஸ்ல chapter 8 தான் பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி 10th பசங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவே 5 மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஒரு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்க புதுசாக வரீங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணுங்க. உங்க லைஃப்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்குள்ள வீடியோ என்னதுன்னா பயிற்சி 8.2ல 5th some. ஓகேவா? 24, 26, 33, 37, 29, 31 ஆகியவற்றின் மாறுபாட்டு கெழுவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ மாறுபாட்டு கெழுவுக்கு வந்து ஃபார்முலா என்னது அப்படின்னா, மாறுபாட்டு கெழுவுக்கு ஃபார்முலா என்னதுன்னா திட்ட விலக்கம் பை எக்ஸ் பார் இன்ட்டு 100. இதுதான் என்னது மாறுபாட்டு கெழுவுக்கு வந்து ஃபார்முலா. ஓகேவா? நம்ம இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம கொடுத்த ஒரு மதிப்பை வந்து நம்ம வந்து ஏறு வரிசை எழுதுவோம். தரப்பட்ட எண்களை ஏறு வரிசையில் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏறு வரிசை என்னது? 24, 26, 29, 31, 33, 37. இதை நம்ம வந்து ஏறு வரிசை எழுதியாச்சு. ஓகேவா? இப்போ மொத்தம் எத்தனை எண்கள் இருக்கு பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6. மொத்தம் 6 எண்கள் இருக்கா? அப்போ n equal to 6. இதுதான். அப்போ நம்பர் ஆஃப் எண் மொத்தம் எத்தனை இருக்கு? 6. அதுக்கடுத்து ஏவோட மதிப்பு. ஏவோட மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்னா நடுவுல எந்த எண் இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முடிஞ்சுச்சு, செகண்டு செகண்ட் முடிஞ்சுச்சு. இப்போ நடு எண் இருக்கு, இந்த ரெண்டு எண் தான் இருக்கு. இந்த ரெண்டு எண்ணில் ஏதாவது ஒரு எண் எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன நம்பரா 29 எடுத்துக்கிறேன். 31 எடுத்தால் உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து கன்ஃபார்மாக கரெக்டாக தான் வரும். புரிஞ்சா? இப்போதான் நம்ம வந்து கான்செப்ட்குள்ள வரோம். நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? மாறுபாட்டு கெழு கேட்டிருக்காங்க. மாறுபாட்டு கெழுவுக்கு ஃபார்முலா என்னது? திட்ட விலக்கம் பை எக்ஸ் பார் இன்ட்டு 100. இதுதான் என்னது மாறுபாட்டு கெழுவோட ஃபார்முலா. ஓகேவா? இப்போ திட்ட விலக்கத்துக்கு ஃபார்முலா என்னதுன்னா root of summation of di square by n minus summation of d by n whole square. இது என்னது திட்ட விலக்கத்துக்கான ஃபார்முலா. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம எக்ஸ் பார் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் பாருக்கு ஃபார்முலா என்னதுன்னா summation of x by n. இதுதான் என்னது எக்ஸ் பாருக்குள்ள ஃபார்முலா. புரிஞ்சா? இப்போ நம்ம இந்த திட்ட விலக்கத்தையும் எக்ஸ் பாரை கண்டுபிடிச்சிட்டு இந்த ஃபார்முலால வந்து பிரதிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மாறுபாட்டுகள் கிடைச்சிரும். புரிஞ்சா? இப்போ சம்மேஷன் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். சம்மேஷன் ஆஃப் எக்ஸ் என்னன்னா இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களே இந்த எண்ணு, இந்த எண்ணு எல்லாத்தையும் கூட்டினோம்னா அதுதான் என்னது சம்மேஷன் ஆஃப் எக்ஸ். இப்போ எல்லாத்தையும் கூட்டுங்க பார்ப்போம். 20 20 40, 60, 90, 120, 150, 150, 160, 170, 180. அப்போ சம்மேஷன் ஆஃப் எக்ஸ் எத்தனை?
180. ஓகேவா? இது எல்லாத்தையும் கூட்டினா 180 வரும். இப்போ நம்மளுக்கு எக்ஸ் பார் தானே கேட்டிருக்காங்க. அப்போ X bar is equal to summation of X by என்ன? சமேஷன் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னது? 180 டிவைடட் பை என்னோட வேல்யூ எத்தனை? என்னோட வேல்யூ வந்து 6. அப்போ 180 6 வகுத்து எத்தனை? 30. அதுதான் என்னது? எக்ஸ் பாரோட வேல்யூ. இவ்வளோதாங்க எக்ஸ் பார். புரிஞ்சா? இப்போ நம்ம திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கணும். திட்ட விலக்கத்துக்கு ஃபார்முலா என்னதுன்னா summation of DI square by n minus summation of D by n whole square. இதுதான் என்னது? திட்ட விலக்கத்துக்கான ஃபார்முலா. இப்போ நம்ம இப்படி ஒரு டேப்லெட் காலம் போட்டுக்கணும். ஃபர்ஸ்ட் இது வந்து எக்ஸையும், ரெண்டாவது டிஐ, மூணாவது டிஐ ஸ்கொயர். ஓகேவா? இப்போ இந்த டிஐக்கு ஃபார்முலா என்னதுன்னா எக்ஸ் மைனஸ் ஏ. ஏவோட வேல்யூ என்னது? இருக்கிறதுல நடு நம்பர் தானே. அப்போ ஏவோட வேல்யூ எத்தனை? 29 நான் எடுத்துக்கிட்டேன். புரிஞ்சா? இதனால தான் நான் ஏ வந்து உங்களுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ இந்த டிஐக்கு ஆன்சர் என்னது? எக்ஸோட வேல்யூ எத்தனை? 29, சாரி 24 மைனஸ் 29. 24ல 29 போனால் எத்தனை? மைனஸ் 5. அடுத்து ரெண்டாவதுக்கு அதே மாதிரி 26ல 29 போனால் எத்தனை? மைனஸ் 3. அடுத்து 29ல 29 போனால் எத்தனை? 0. அடுத்து 31ல 29 போச்சுன்னா எத்தனை? 2. அடுத்து 33ல 29 போச்சுன்னா எத்தனை? 29 4 33 4. அடுத்து 37ல 29 போச்சுன்னா எத்தனை? 8. 29 30 மொத்தம் 8 தானே? இப்போ எல்லாத்தையும் கூட்டுங்க பார்ப்போம். ஐயன் இப்போ ஸ்கொயர் பண்ணுமா? டிஏ ஸ்கொயர்னா 5 ஸ்கொயர்னா எத்தனை? 25. 3 ஸ்கொயர்னா 9, 0 ஸ்கொயர்னா 0, 2 ஸ்கொயர்னா 4, 4 ஸ்கொயர்னா 16, 8 ஸ்கொயர்னா 64. புரிஞ்சா? இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அதான் சமேஷன் ஆஃப் டிஐ. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா சமேஷன் ஆஃப் டிஐ ஸ்கொயர். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணுங்க. 5 3 கட்டினா எத்தனை? மைனஸ் 8. மைனஸ் 8 ப்ளஸ் 8 அடி போயிருமா? மிச்சம் எத்தனை இருக்கு? 4 2 6 இருக்கு. ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் கூட்டுங்க. 64ஓட 16 கூட்டினா எத்தனை? 64 74 80 84 84 9 93. 93ஓட 25 கூட்டினா எத்தனை? 5 3 8 118. ஓகேவா? அப்போ 118 தான் சமேஷன் ஆஃப் டிஐ ஸ்கொயரோட வேல்யூ. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு கண்டுபிடிச்ச வேல்யூ எல்லாத்தையும் இந்த ரூட்ல அப்ளை பண்ணுங்க. Root of summation of DI square value எத்தனை? 118 டிவைடட் பை என்னோட வேல்யூ எத்தனை? 6 மைனஸ் சமேஷன் ஆஃப் டியோட வேல்யூ எத்தனை? 6. என்னோட வேல்யூ எத்தனை? 6 ஹோல் ஸ்கொயர். புரிஞ்சா? இப்போ ரூட் ஆஃப் 118 பை 6 மைனஸ் 6 6 கேன்சல் பண்ணால் 1 தான், மிச்சம் 1 இருக்கும். புரிஞ்சா? இப்போ அதுக்கடுத்து அதுக்கு மீச்சி மாடுங்க. மீச்சி எடுத்தா என்ன வரும்? 6 தானே வரும். 6 118 மைனஸ் 6. புரிஞ்சா? இப்போ 118ல 6 போனால் எத்தனை? 118ல 6 போனால் எத்தனை? 112 தானே? 112 பை 6. இப்போ 112 பை 6க்கு என்ன வரும்? ஓரார் 6, ஓரார் 6, மிச்சம் 5 வருமா? 52. 5000 30 67 48 48 எண்ணாயிரம் 48 வருமா? 48 மிச்சம் 40. ஆறாயிரம் 36 மிச்சம் 40, ஆறாயிரம் 36. அப்போது இதை அடி கொடுத்தோம் என்ன வரும்னா 18.66ன்னு ஆன்சர் வரும். ஓகேவா? இப்போ நம்ம ரூட்ல இருந்து வெளியெடுக்கணும். ரூட்ல இருந்து வெளியெடுக்க என்ன செய்யணும்? நம்ம இந்த மாதிரி டேபிள் காலம் போட்டுக்கணும். உள்ள உள்ள வெளியே எழுதுங்க 18.66. எதை எதையும் பெருக்குனா 18க்குள்ள வரும். நாளையும் நாளையும் பெருக்குனா நன்னாங்க 16 வருமா? 16 வரும். மிச்சம் எத்தனை? 2. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? இந்த நம்பரை ரெண்டால பெருக்கணுமா? 8. 8ன்னு வந்துடும். நம்பரால் பெருக்கினா எத்தனை வரும்? 8 வரும். அதுக்கப்புறம் இங்கே புள்ளி இருக்கா? அப்போ இங்கேயும் புள்ளி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர் அப்படியே இருக்கணும். 266. இப்போ 8 கூட எந்த நம்பரை பெருக்குனா 266 வரும்? 83 83 பெருக்குனா மும்மூணு 9, எம்மூணா 24, 249 தான். அப்போ 3 இங்கேயும் 3 போட்டுக்கோங்க, 249. ஓகேவா? இப்போ அடி விடுங்க. 16 5 வருமா? 9 7 16, 5ல் 4 போனால் 3, சரி 1, 17 வருமா? இப்போ அதுக்கடுத்து என்ன செய்யணும்? 8 மூவி ரெண்டா 6 வரும். இங்கே 2 0 ஜப்பமா 1700 வரும். 86ஓட எதை சேர்த்தா 1700 வரும்? 82 போட்டால் ஈரெண்டா 4, ஆறு ரெண்டா 12, 2 மிச்சம் 1, எட்டு ரெண்டா 16, 16 1 17, 1700 வந்து. அப்போ 1 போட்டாதான் 862ன்னு வரும். புரிஞ்சா? இப்படியே போய்கிட்டே இருக்கும். 4.314 அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்குமா? இப்போ அந்த 4.314 எப்படி எழுதலாம்? 4.32ன்னு எழுதலாமா? இதுதான் என்னது? திட்ட விலக்கத்தோட வேல்யூ. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? மாறுபாட்டு கெழு தான் கேட்டிருக்காங்க. தேர்ஃபோர் மாறுபாட்டு கெழு, மாறுபாட்டு கெழு அதாவது சியூன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சியூன்னு சொல்லுவாங்க. சியூக்கு ஃபார்முலா என்னது? திட்ட விலக்கம் பை எக்ஸ் பார் இன்ட்டு 100. ஓகேவா? இப்போ திட்ட விலக்கத்தோட வேல்யூ என்னது? 4.32. எக்ஸ் பாரோட வேல்யூ என்னது? எக்ஸ் பாரோட வேல்யூ வந்து 30 இன்ட்டு 100. ஓகேவா? இப்போ 0க்கு 0 அடிப்போம். இங்கே என்ன வரும்? 43.2ன்னு வருமா? டிவைட் பை 3. இப்போ அடி விடுங்க. 1 3 3 மிச்சம் 1, 4 3 12 மிச்சம் 1, 4 3 12. இதுதான் என்னது? சியூவோட வேல்யூ. இவ்வளோதாங்க இந்த கொஷின். இந்த கொஸ்டின் நீங்கள் 2-3 தடவை ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் பப்ளிக் எக்ஸாம்ல வந்து கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் வந்து அடிக்க முடியும். அவ்வளோதான் கைஸ். Thank you for வாட்சிங். Thank you.